பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்.
பார்வதி, பார்வதி, என்ன இப்படி நீட்டி நெளிச்சிட்டு இருக்கிற? மலார்னு வா. ஏ வந்து தொலைடி, நீட்டு நீட்டு நீட்டுற.
அம்மா போயிட்டு வரேம்மா. அண்ணா வா போலாம்.
அம்மா பாய்மா, அக்கா பாய்க்கா. இப்ப வரியா இல்லையாடி நீ?
இருடி,
சும்மா நொய் நொய் நொய்னு.
தலை வார கூட விட மாட்டேங்கிறீங்க, அவசரப்படுத்துறீங்களேடி. எல்லா வேலையும் முடிச்சிட்டு பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தானே வர முடியும்.
சார் கத்துவான்னு தெரியாதா?
பார்வதி, பசிக்குது, சோறாக்கிட்டியா?
கஞ்சி காய்ச்சி வச்சிருக்கேன், எடுத்து குடிச்சு போங்கம்மா.
ஏப்பா கொஞ்சம் பாலிசி போடுப்பா.
அந்த காலை காட்டுங்கண்ணே. அண்ணே பாலிஷ் போட்டாச்சுண்ணே.
எவ்வளோ?
அண்ணா 30 ரூபா கொடுண்ணா.
என்னப்பா 30 ரூபா கேட்குற?
அண்ணே கட்டிங்கே 40 ரூபா ஆகுதுண்ணே, கட்டுப்படி ஆகாது, கொஞ்சம் போட்டு கொடுங்கண்ணே.
ஓ நம்மளா ஏ இந்தா.
இவர் பேர் பழனி. இவர் ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி. இவர் தனக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்சம் வருமானத்தையும் குடிச்சே அடிச்சிடுவார். கடன் வாங்கியாவது குடிப்பார். இவர் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டார்.
ஏன் பார்வதி, கேள்விப்பட்டேன் பிள்ளைய கலெக்டருக்கு படிக்க வைக்கிறியாமா?
ஆமாண்டி, நம்ம அப்பனாத்தா தான் நம்மளை படிக்க வைக்காம விட்டுட்டாங்க. நானாவது என் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கிறேன்.
ஏண்டி பார்வதி, இவ்வளோ செலவு பண்ணி உன் பிள்ளைய படிக்க வைக்கணுமா?
ஆமா, ஸ்பெஷல் கிளாஸ் டியூஷன் நிறைய செலவாகும்ல, அதான் அவ புள்ளைய கடன் வாங்கி வாங்கி படிக்க வைக்கிறா.
என் பொண்ணு இந்த ஜில்லாவுக்கே கலெக்டரா வர போறா. இந்த செலவெல்லாம் கம்மி தான்.
இவ பேரு பார்வதி, பழனியோட பொண்டாட்டி. பழனிக்கும் பார்வதிக்கும் இந்துமதிங்கிற ஒரு பொண்ணு இருக்கா. அவளை எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கலெக்டர் ஆக்கிடணுங்கிறது பார்வதியோட லட்சியம்.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அவ கலெக்டர் ஆகணும், அதான் என்னோட ஆசை.
டே மாடு, அந்த நோட்டை எடுத்துட்டு வா.
இந்தாங்க ஐயா.
இங்கே தான் வச்சிருக்கியா? ஏய், எல்லாரும் பணம் கொடுத்துட்டாங்க, அந்த பார்வதி மட்டும் பணம் தரல.
சொல்லுங்க ஐயா. ஆமாங்க ஐயா, நம்ம தோட்டத்தில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்போ எங்கடா இருப்பாவ? அப்படியா? ஏய், அவ தான் எனக்கு வேணும். குனிஞ்சிருந்தாலும் கோபுரம் மாதிரி தெரியலடா பார்வதி. என்னமோடா அவகிட்ட என் மனசை விட்டேன். என்னடா குனிஞ்ச தலை நிமிராமல் இருக்கா? ஹாய், என்னடா மசியவே மாட்டாளாட்டு இருக்க? என்னடா கண்டுக்கவே மாட்டா?
ஐயா சவுண்டா பேசுங்க, சவுண்டா பேசுங்க.
ஆ அப்படிங்கிற? ஏய் பார்வதி, பணம் வாங்கினேன் உன் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு எப்போ தர? வாசல்லே உட்காந்து அழுது அடம் பிடிச்சி பணத்தை வாங்கிட்டு போனே இல்லை, கொடுக்கணுங்கிற அறிவு இல்லை. அங்கே என்ன பார்க்குற? அவளும் தான் வாங்கியிருக்கா. பணம் வாங்குறப்ப பல்லளிச்சு வாங்குறது, வசூலுக்கு வந்தால் முறைக்கிறது. பணம் கொடுக்குறியா இல்லை வேற மாதிரி பார்த்துக்கலாமா? டேய், பணம் கொடுக்க முடியுமா முடியாதா கேட்டு சொல்கிறா. பணம் வசூல் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு வாய்க்கரிசி போட்டுருவாளுங்க. ஏய் என்ன உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன், பேந்த பேந்த முழிக்கிறீங்க,
இந்த மாசம் பணம் கொடுத்துட்றேங்க ஐயா.
கிழிச்சிங்க. வார வாரம் இதை தாண்டி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஐயா, இந்த மாதம் நானும் கொடுத்துருங்க ஐயா.
ஆமாம், கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க. ஊனு ஒப்பாரி வச்சு வீட்டுக்கே வந்து பணம் வாங்கினில்ல, திருப்பி தர கசக்குதா? நாளைக்குள்ளே பணத்தை கொடுத்துடணும். ஏடா இவளுக்கு டைமெல்லாம் நிறையா கொடுத்தாச்சு, இவளுகள்ட்ட வேற மாதிரி தான் வசூல் பண்ணணும். நம்ம பாஷையில் கேட்டு வா.
சரிங்க ஐயா. என்ன பார்வதி சொல்றது புரியுதா? உனக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்னு பணத்தை கொடுக்குறியா, இல்ல அதுக்கு ஒத்துக்கிறியா? சொன்ன பேச்ச கேளு.
டேய், பணம் வாங்கினா எனக்கு கொடுக்க தெரியும், உன் வேலையை பாரு.
உன்னால பணத்தை கொடுக்க முடியாது. நல்லா யோசனை பண்ணி சொல்லு.
உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். வெளிவந்த குயில் குஞ்சு தன்னைக் காக்கைக் குஞ்சாக எண்ணிக் காக்கையைப் போலவே கரைய முயல்கிறது. தனியே சென்று வாழ அஞ்சுகிறது. தான் குயில் என்பதையும் உணர்ந்த பிறகு தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்கியது. என்னிடமுள்ள தன்னம்பிக்கைகள். சிறுகதைகள், படம் வரைதல்.
ஏண்டா ரெண்டு பேரும் கண்ணிலேயே பட மாட்டேங்கிறீங்க? வட்டிக்கு பணம் வாங்கி 2 மாதம் ஆச்சுடா. வட்டியும் வரல அசலும் வரல. என்ன துளிர் விட்டு போச்சா? பயம் இல்லை? ஆ, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? நான் நாய் மாதிரி லோலோ நலைன் மேடம். பணத்தை வாங்கி 2 மாதம் ஆச்சு, வட்டியும் காணோம் அசலையும் காணோம். வாங்கி திண்ணையில் உனக்கெல்லாம் அறிவில்லை. மனுஷனா ரோசமான வேணும்டா, நானே வேணும்டா. டே, நீ திருந்தவே மாட்டியா? குரங்கு தாங்கட்டது பத்தாதுன்னு மனத்தை கெடுத்த மாதிரி இவனையும் சேர்ந்து கெடுத்துட்டு இருக்கிறியா? எந்நேரமும் குடிச்சிட்டே தான் இருப்பியா? நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? எப்போ பார்த்தாலும் தண்ணி போட்டுட்டு சீட்டாரிலே தான் இருக்கிற. உனக்கு தான் குடும்பம் இல்லை, அவனே என்ன கெடுக்கிற? நீ தான் கெட்டழிஞ்சு நாசமாக போயிட்ட, இவனே என்ன கெடுக்கிற?
ஐயா, இனிமே இப்படி பண்ண மாட்டேங்க ஐயா.
கிழிச்ச ஏற்பு சோற பிடிக்குதுன்னா நாய பிக்காளி பையனை. டே பழனி, கேட்டப்போ பணம் கொடுத்தேன், திருப்பி கொடுக்கல நல்லா இருக்காதாமா.
ஐயா இந்த வாரம் கொடுத்துறேங்க ஐயா. வேலையே இல்லைங்க ஐயா, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க ஐயா. என் பொண்ணோட படிப்பு செலவுக்கு நிறையா செலவாயிடுச்சுங்க ஐயா.
என்னடா
அதனால தாங்க ஐயா கொடுக்க முடியல. கொஞ்சம் தயவு பண்ணுங்க ஐயா. இந்த வாரம் எப்படியாவது கொடுத்துருங்க ஐயா.
வாங்கின பணத்தை கொடுக்க வக்கு இல்லை, கதை விட்டுட்டு இருக்க.
இந்த தடவை தாங்க ஐயா குடும்ப செலவு அதிகமாயிருச்சு.
இல்லைங்க ஐயா, இந்த தடவை கொடுத்துருவாங்க ஐயா. இந்த ஒரு தடவை மன்னிச்சுட்டு இருங்க ஐயா. பணம் வந்ததும் வாங்கி கொடுத்துறேன் ஐயா.
நீ மூடுறா, நீயே ஒரு அன்னக்காவடி, நீ அவனுக்கு வக்காலத்தா? சே ஏ பழனி, இந்த வாரம் பணம் வரல, நடக்கிறதே வரலாம்.
ஐயா விடுங்க ஐயா, அவன் பொண்டாட்டி வச்சு கணக்கு முடிச்சுக்கலாம்.
அப்படி சொல்றியா? நீ சொல்றது சரிதான், புடிச்சுக்கலாம். என்ன பழனி, புடிச்சுக்கலாமா?
ஐயா வேண்டாங்க ஐயா, வீட்டு பக்கம்லாம் வந்துடாதீங்க ஐயா. இந்த வாரம் பணத்தை கொடுத்துருங்க ஐயா, கண்டிப்பாக கொடுத்துருங்க ஐயா.
ஐயா, பணம் வந்ததும் வாங்கி கொடுத்துருவோம் ஐயா. வீட்டு பக்கமெல்லாம் போகாதீங்க ஐயா.
என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா உயிரே விட்டுருவாங்க ஐயா. வீட்டு பக்கம் மட்டும் போயிடாதீங்க ஐயா. ஐயா வீட்டு பக்கம் வந்துடாதீங்க ஐயா. நீங்கள் வந்தீங்கன்னா மான மரியாதையெல்லாம் போயிருங்க ஐயா. ஐயா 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 உங்கள் காலில் வேணா விழுவுருங்க ஐயா. ஐயா ஐயா வீட்டு பக்கம் வந்துடாதீங்க ஐயா. பணத்தை எப்படியாவது கொடுத்துருங்க ஐயா. ஐயா ஐயா இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க ஐயா.
சரி சரி, எதிரி எதிரி அழுவாத, பணத்தை ஒழுக்கமா கொடுத்துடணும், தெரியுதா?
ஐயா கொடுத்துருங்க ஐயா.
டேய் மாடு, பார்வதி பணம் கொடுக்கணுமே, கொடுத்துட்டாளா?
கொடுக்கலீங்கய்யா.
என்னடா சொல்ற?
கொடுக்கலீங்கய்யா.
என்னது இன்னும் கொடுக்கலையா? என்ன திமிர்றா இருக்கணும் அவளுக்கு? நான் மிரட்டியும் அவளுக்கு பயமெல்லாம் போச்சு. நான் யாருன்னு அவளுக்கு காட்டுறேன்.
அவளை விடக்கூடாதுடா. இன்னைக்கு அவளை ஒரு வழி பண்ணிடுறேன். அவளை விடக்கூடாது, முடிச்சிடுறேன். வடபலாம்.
ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. ஓய் மாப்பிள்ள, என்னடா பண்ற?
வாடா மாப்பிள்ள, வேலைக்கு வந்துட்டேன்டா.
டைம் ஆச்சுடா, குடிக்க போகலாம் வா.
டேய் மாப்பிள்ள, பிள்ளைக்கு நோட்டு வாங்க தான்டா பணம் வச்சுருக்கேன்.
டேய், நோட்டெல்லாம் நாளைக்கு வாங்கிடலாம், டைம் ஆச்சு, குடிக்க போகலாம் வா.
பாவண்டா, அவ ஒரு வாரமாக 10 நாளாக கேட்டுகிட்டே இருக்கா.
டேய், சாயங்காலம் 6 மணி வரை டைம் இருக்குடா, அப்போ வசூலாகும்ல, பார்த்துக்கலாம். சீக்கிரமாக போகலன்னா சாராயம் கிடைக்காது, வா போகலாம்.
டேய் என்னை விட்டுறா, நான் குடிக்க வரலடா.
குடிக்கலாம் கை நடுங்குதுடா, நோட்டெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்போ போகலாம் வா.
அப்படியா? சரி வா போகலாம்.
மாப்பிள, நேற்று அடித்த சரக்கை விட இன்னைக்கு அடித்த சரக்கு மட்டம்தான்டா.
ஏன்டா சரக்கு நல்லா இல்லையா? நல்ல சரக்குன்னு தானே கடைக்காரன் சொன்னான், உனக்கு பிடிக்கலைங்கிற. டேய் மாப்பிள்ள, டேய் என்னடா இது? போகும்போது டவர் இல்லை, இப்போ இருக்குது.
ஆ
நான் போகும்போது இந்த இடத்துல ஒன்றும் இல்லைடா.
நானே இதை இப்போதான்டா பார்க்குறேன், இவ்வளவு பெருசாக இருக்கு,
இப்போ எப்படி இவ்வளோ பெருசு வந்துச்சு? அதுக்குள்ளே இவ்வளோ சீக்கிரம் எப்படி மாப்பிள்ள போட்டாங்க?
இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையா மாப்பிள்ள,
டவர் வளருதோ?
புதுசாக வச்சுருப்பாங்களோ?
வர வர இந்த கவர்மெண்ட்டு ரொம்ப தப்புடா.
இருக்கும் இருக்கும்.
வளர்ற மாதிரி டவர் வச்சுருக்கானுங்க.
சரி வா, வீட்டுக்கு போகலாம் வா. அக்கா சோறாக்கி வச்சிருப்பா, போய் சாப்பிட்லாம்.
என்னமோ உலகத்தில் எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது மாப்பிள்ள. இனிமேல் நம்ம இந்த பக்கம் வர வேண்டாம்.
இன்னைக்கு சரக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போச்சோ.
பா தம்பி, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியப்பா?
அண்ணி நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
அண்ணன் எங்க? என்ன நீ அண்ணன் எங்க?
உங்க அண்ணன் எங்க இங்க இருக்கிறாரு? புள்ள படிப்பு செலவுக்காக வட்டிக்கு கடன் வாங்கி வச்சிருந்தேன். அது எல்லாத்தையும் எடுத்துட்டு குடிக்க போயிட்டாருப்பா.
என்ன படிப்பு செலவுக்கா? படிச்சு என்ன பண்ண போறா? அடுத்த வீட்டில் போய் எச்சி பாத்திரம் தானே தேய்க்க போறா?
என்னடா பேசுற நீ? அறிவில்ல? பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும்டா. பொண்ணுங்க படிச்சாதான்டா முன்னுக்கு வர முடியும். படிக்காம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமா உனக்கு? என்ன மாதிரி என் பொண்ணை கஷ்டப்பட விட மாட்டேன். என் உயிரை கொடுத்தாவது என் பிள்ளைய படிக்க வச்சே தீருவேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டாவது நான் அவளை படிக்க வைப்பேன்.
மாப்பிள, மட்டமான சரக்கு இருந்தாலும் மனசார அடிக்கணும். அவன் தான் என் மனுஷன். யாரோ தம்பி வரா விளையாட்டுருக்கு.
டேய் தம்பி, எப்படா இருக்க? வாடா தம்பி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
என்னண்ணே இது? என்னண்ணே பட்ட பகல்ல குடிச்சிட்டு இருக்க? உனக்கு விவசாயே இல்லையா? ஏண்ணே நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அன்னைக்கே என்ன சொன்னேன்? சின்னையாட்ட வேலைக்கு வந்து சேருன்னு சொன்னனா இல்லையா? என்னை பாருண்ணே, காரு வீடு பங்களான்னு எவ்வளோ நல்லா இருக்கலாம். ஏன்னே குடிச்சு அழியிற? தம்பி நீ ஏன் படிக்க வைக்கிற? நான் தானே படிக்க வைக்கிறேன். அந்த கஷ்டத்தை கூட உனக்கு நான் கொடுக்கல. உன்னை குடிக்க வேணாம் தானே சொல்கிறேன். திருந்தி நல்லபடியாக வாழலாம்ல. இந்த குடியை விட்டு தொலைனே, சொன்னா கேட்க மாட்டேங்கிற. நீ அழிஞ்சு போயிருவேண்ணே, வேண்டாண்ணே. குடியால பல குடும்பம் நாசமாக போச்சு. கெட்டழிஞ்சு நாசமாக போயிடாத. உனக்கு குடும்பம் இருக்கு, மறந்துட்டியா? அழகான பொண்ணு இருக்கு. ஏன்னே இப்படி பண்ற? திருந்துன.
டேய் நிறுத்துடா, பெருசா அறிவுரை சொல்கிறான். என் பொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்ற எனக்கு தெரியும். நீ மூடிட்டு கிளம்புடா, பெருசாக பேச வந்துட்டான்.
முதல் பெயர் அதனைக் குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகிய சொல் ஆகும் பெயர் எனப்படும். ஒப்பிட்டுக் கூறப்படும் பொருளை உவமை அல்லது உவமானம் என்பர். உவமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம் என்பர். ஓர் தொடரில் அமையும் போல, போன்ற என்பவை உவம உருபுகளாகும். பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, வாளையாறு, சேர்வலாறு, கடனாநதி ஆகியவை தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகள் ஆகும். தாமிரபரணி ஆற்றின் மூலம் இங்கு உழவுத் தொழில் நடைபெறுகின்றது. இங்கு குளத்துப் பாசனமும் நீர்ப்பாசனமும் கூட பயன்பாட்டில் உள்ளன. இரு பருவங்களில் நெல் பயிரிடப்படுகின்றது.
ஏண்டா டேய், நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் அவளுக்கு பயமெல்லாம் போச்சுல? அவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன். என்ன என்ன கேனைன்னு நினைச்சிட்டாளா?
வர வர வசூலே ஆக மாட்டேங்குது ஐயா.
அவளை விட மாட்டேன்டா. இன்னைக்கு 2ல் 1 பாத்துறேன்டா.
சின்னையாட்டு தான் சொல்லி ஏதோ பண்ணுங்கய்யா.
அவ கணக்கை இன்னைக்கே முடிச்சிடுறேன்.
உங்களால் மட்டும்தாங்க ஐயா வசூல் பண்ண முடியும்.
அவளை பாவம் நினைச்சது ரொம்ப தப்பா போச்சு.
அட சின்ன ஐயா, ஐயா உங்களை பார்க்க தாங்க ஐயா வந்துட்டு இருக்கோம்.
ஏய், நீங்க எங்க இங்க?
ஐயாவுக்கு தோட்டத்துல முக்கியமான வேலை இருக்கு.
டேய் வாடா, சிவ பூஜையில் கரடி பூந்த மாதிரி உங்களுக்குலாம் விவசாயம் கிடையாது.
கபாலி, அப்படி என்ன தோட்டத்தில் முக்கியமான வேலை?
தெரியலிங்க ஐயா, சந்தேகமாக இருக்குங்க. நாம் என்னன்னு போய் பார்ப்போம்.
ஆ, இவளை இத்தனை நாளாக விட்டு வச்சது தப்பா போச்சு. ஹே, நான் காசு கொடுக்கறதே இவளுக்கு கட்டிலுக்கு வர வைக்கிறதுக்கு தான்டா. ஹேய், எங்கடி பார்வதி?
ஐயா அங்கதாங்க ஐயா இருக்கிறா.
இங்கே தான் இருக்கியா? இந்தா வரேன். ஹே பார்வதி, என்ன பாருடி. என்ன நினச்சிட்டு இருக்கிற உன் மனசுல? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? நானும் பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு டேக்கா கொடுத்துட்டே இருக்க. உன்னால் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு தாண்டி கடனே கொடுத்தேன். எத்தனை நாளைக்கு என்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டே இருப்ப? என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, அதை சோதிச்சிடாத. உன்கிட்ட என்னடி கேட்டேன்? பணத்தையா கேட்டேன்? உன்னைத்தானே கேட்டேன். ஒரு நாள் வந்தா என்ன தேஞ்சு போயிருவியா?
நீ ஒன்றும் பணம் தர வேண்டாம், பணம் தர மாதிரியும் தெரியல. உன் அழகு ரொம்ப நாளாக என் கண்ணை உறுத்திட்டே இருக்கு. அதனால தான் உன் பின்னாடி நாயாட்டம் அலையிற. என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியே. ஒன்று பணத்தை கொடு, இல்லாட்டி ஒன்றை கொடு. ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுத்தா சரி. உன்னால் பணம் கொடுக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு வேறு வழி இல்லை. நம்ம தோட்டத்து வீட்டுக்கு நீ வந்து தான் ஆகணும். இது நீ ஊருக்குள்ளே போய் யார்கிட்ட போய் சொன்னாலும் எவனும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. நீ இன்னைக்கு என் தோட்டத்து வீட்டுக்கு வந்தே ஆகணும். அழுகிறத நிறுத்திட்டு மல்லிப்பூ சென்ட் அடிச்சுட்டு கும்முன்னு வா பார்க்கலாம். ஆடா அழுகாத, இதெல்லாம் தப்பு இல்லை. பணம் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். ஏ வரல, நீ ஆசைப்பட்டுட்டு இருக்கிறியே உன் பொண்ணு கலெக்டர் ஆவான்னு, அதை அடியோடு அழிச்சிடுவேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நீ வர்ற. இன்னைக்கு நைட்டு நீ தான் எனக்கு விருந்து. நீ வந்தே தீரணும். வாடா மாடு போலாம்.
டேய் கபாலி, என்ன சின்னையா அப்படி பேசிட்டு போறாப்ல? பணம் கொடுத்துருவாளா? பணம் இல்லைங்க ஐயா, அழகு இருக்குல்ல, கொடுத்துருவா.
நீ சொல்றது உண்மைதானா? கொடுக்காமலா இருக்க போறா? எப்படி கொடுத்துடுவா? எப்படி படுத்தாதான் ஆகணும். எப்படி வசூல் பண்றது? என்னவோ ஆண்டவனுக்கு தான் விழிச்சா. வா நம்ம போலாம். அவன் எப்படி அவளை விடமாட்டாடா. அவன் கதை முடிஞ்சது.
என்னடி இவ பொம்பளை அப்படி வந்து பேசிட்டு போறாங்க, அறிவே இல்லையா? சூடு சொரணை எதுவும் இல்லையா? நானா இருந்தா அரளிக்கொட்டையை அரைச்சி தின்னுட்டு எப்பயோ செத்துருப்பேன். கொஞ்சமாவது மான ரோஷம் இருந்தா வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருவா. இதுக்கு தான் பிள்ளைய அவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்க வேணான்னு சொன்னேன். எங்கே என் பேச்சு கேட்குறா? நல்லா படட்டும்.
ஏம்மா அழுவுற?
கண்ணே, நீ நல்லா படிச்சு கலெக்டர் ஆகணுமா, அதான் இந்த அம்மாவோட ஆசை.
சரிம்மா.
நான் இல்லாட்டி கூட என்னோட ஆசையை நிறைவேத்துமா.
சரிம்மா. நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் நல்லா படித்து கலெக்டர் ஆயிரம்மா. நீ அழுவாதம்மா.
சரிம்மா, நீ நல்லா படிம்மா, நான் வரேன்.
அம்மா, எங்கம்மா கடைக்கு போறியா? எனக்கு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வரியா?
இல்லைம்மா, நான் ஐயனார் கோயிலுக்கு போறேம்மா, சாமி கிட்ட போறேன்.
எங்கம்மா சாமி கும்பிட போறியா?
இல்லைம்மா, நான் அந்த சாமிக்கிட்டே போறேம்மா.
சரிம்மா, நீ போயிட்டு வா, நான் படிக்கிறேன். பா, அழாதீங்கப்பா.
ஐயோ, நானே என் பொண்டாட்டி சாவு காரணமா போயிட்டனே, என்ன மன்னிச்சிருமா.
பா, அழாதீங்கப்பா, நான் நல்லா படிக்கிறேன்ப்பா.
ஐயோ, தெரியாம தப்பு பண்ணிட்டனே. ஐயோ பார்வதி, தெரியாம தப்பு பண்ணிட்டனே. ஐயோ, என்ன மன்னிச்சிருமா. இனிமே நான் சத்தியமா குடிக்க மாட்டேமா, சத்தியமா குடிக்க மாட்டேம்மா, சத்தியமா குடிக்க மாட்டேம்மா. நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் பிள்ளைய படிக்க வச்சு கலெக்டர் ஆக்குவோம்மா, கலெக்டர் ஆக்குறப்பா, கலெக்டர் ஆக்கு.
மாப்பிள்ள, எல்லாம் என்னால் தான், என்னை மன்னிச்சிரு மாப்பிள்ள.
உன் மேலே எந்த தப்பு இல்லை மாப்பிள்ள. எனக்கு எங்கே போச்சு புத்தி?
என் பொண்டாட்டி செத்த கவலை தாங்க முடியாமல் நானும் குடிச்சு குடிச்சு அழிஞ்சிட்டேன். எல்லாமே என்னால் தான், என்னை மன்னிச்சிரு மாப்பிள்ள. பத்தாததுக்கு உன்னையும் கெடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா. என்னால் தான் ஓம் பொண்டாட்டியும் இழந்துட்டேன். இந்த பாவம் என்னை விடாதுப்பா.
என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு அவளை கலெக்டர் ஆக்கணும்ப்பா. அவங்க அம்மாவோட ஆசை அதுதான்ப்பா.
வாம்மா, எப்பம்மா வந்த?
இப்போதான்ப்பா வந்தேன்.
பயணமெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதாம்மா?
பயணமெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதுப்பா. எல்லாரும் என்ன ரொம்ப பாராட்டுனாங்க. ஆனா உங்களை கவனிக்க முடியலன்னு ஒரே வருத்தம் தான்ப்பா.
அதை பற்றி நீ கவலைப்படாதம்மா. மாப்பிள்ளை என்னை நல்லா பார்த்துக்கிறான், நான் நல்லா இருக்கேன்.
பழனி, நீ நினச்ச மாதிரியே உன் முன்ன கலெக்டர் ஆக்கிட்ட.
இல்லைப்பா, இது அவள் அம்மாவோட ஆசை. அவள் ஆசையை நான் எப்படியோ கஷ்டப்பட்டு நிறைவேற்றிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
மாப்பிள்ளை, பொண்ணுங்க படித்தா தான் இந்த சமுதாயமே நல்லா இருக்கும். என் பொண்ணு நினச்சதை சாதிச்சிட்டா.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ நினைத்தாயோ நினைத்தாயோ.